ஒரு ஊர்ல ஒரு துறவி இருந்தாராம். அவருக்கு நிறைய சீடர்கள் இருந்தார்களாம். துறவியும் சீடர்களும் மலையடிவாரத்துல குடிலமைத்து வாழ்ந்து வந்தார்களாம். துறவி சீடர்களுக்கு கல்வி கற்றுத் தருவாராம். அப்புறம் வாழ்வியல் போதனைகளையும் செய்வாராம். சீடர்கள் உணவு சமைப்பது, இருப்பிடத்தை சுத்தமாக வைப்பது, தங்கள் உடைகளை சுத்தப்படுத்துவது, கடவுளுக்கு பூக்கள் பறித்து மாலை கட்டுவது, பூஜையில் கலந்து கொள்வது போன்ற வேலைகளை செய்வார்களாம். ஒரு நாள் துறவி ஆற்றுக்கு அந்த பக்கம் உள்ள சிவாலயத்திற்கு சென்று வழிபட நினைத்தாராம். அதனால் பயணம் புறப்பட போகிறேன் என்றாராம் சீடர்களிடம். சீடர்கள், நாங்களும் வருகிறோம் குருவே என்றார்களாம். குருவும் சீடர்களும் சிவாலயத்திற்கு புறப்பட்டு சென்றார்களாம். அவர்கள் செல்லும் வழியில் இருந்த ஆற்றை கடக்க அனைவரும் கைகளை பிடித்து கொண்டார்களாம். அவர்கள் ஆற்றை கடக்கும்போது ஒரு தேள் மிதந்து கொண்டு வந்ததாம். அந்த தேளை துறவி தன் கையில் பிடித்தாராம். தேள் துறவியை கொட்டியதாம். துறவி வலி தாங்க முடியாமல் தேளை தண்ணீரில் போட்டுவிட்டாராம். மறுபடி துறவி அந்த தேளை கையில் பிடித்தாராம். இப்போது அவர் கையை தேள் கொட்டியதாம். வலி தாங்க முடியாத துறவி பழையபடி தேளை தண்ணீரில் போட்டு விட்டாராம். மூன்றாவது முறையாக இப்போதும் துறவி தேளை கையில் பிடித்தாராம். தேள் மறுபடி அவர் கையை கொட்டியதாம். மனதை அடக்கி அந்த வலியை தாங்கிக் கொண்டு அந்த தேளை கரையில் கொண்டு போய் விட்டாராம் துறவி. தேள் தப்பித்தோம் பிழைத்தோம் என ஓடியதாம். இப்போது சீடர்களில் ஒருவன் துறவியை பார்த்து, குருவே, நீங்கள் தேளை பிடித்தீர்கள், அது உங்களை கொட்டியது. பிறகு ஏன் அந்த தேளை பிடித்து கொட்டு வாங்கினீர்கள் என்று கேட்டானாம். அதற்கு குரு, சீடனே, கொட்டுவது தேளின் இயல்பு, காப்பாற்றுவது என் இயல்பு. அதனால்தான் மறுபடி மறுபடி தேள் கொட்டினாலும் காப்பாற்ற எண்ணினேன். ஆனால் வலி தாங்க முடியாததால் தண்ணீரில் போட்டுவிட்டேன். ஆனால் இறுதியில் மனதை அடக்கி வலியை பொறுத்து கொண்டு அந்த தேளை காப்பாற்றிவிட்டேன் என்றாராம். பின் சீடர்களை பார்த்து, சீடர்களே, உங்களுக்கு யாராவது தீங்கு செய்தாலும் அது அவர்களின் குணம் என நீங்கள் அவர்களுக்கு நல்லதுதான் செய்ய வேண்டும் என்ற வாழ்வியல் பாடத்தை கற்றுக் கொடுத்தாராம் குரு. நாமளும் நம்ம வாழ்க்கையில நமக்கு யாராவது கெட்டது செய்தா நம் குணத்தில் இருந்து மாறாம அவங்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். அப்படி நல்ல விஷயங்களை செய்யும் போது அவர்கள் நல்லவர்களாக மாறவும் வாய்ப்புள்ளது.
நல்ல விஷயங்களை மட்டும் மற்றவர்களுக்கு செய்து என்றும் நல்லவர்களாகவே நாம் வாழ வேண்டும்ங்கிற உண்மையைத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள் பெட் டைம் ஸ்டோரிஸ்ங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு, அதையும் பாருங்க. பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.